அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐ நா சார்பில் மே மூன்று இம் தேதி நிலையான வளர்ச்சி இலக்குகளை உள்ளூர் மையமாக்குதல், இந்திய வளர்ச்சிக்கு வழிகாட்டும் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள பெண்கள் என்ற தலைப்பில் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் இந்தியா சார்பில் பங்கேற்பதற்காக மூன்று பெண்களை மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் தேர்வு செய்துள்ளது. திரிபுரா, ராஜஸ்தான், ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் இருந்து தலா ஒரு பெண் என மூன்று பெண்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் நிலத்தடி நீர் குறைந்து கடும் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் தண்ணீரின்றி அவதியடைந்து வருகின்றனர். இதனால் ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பொதுமக்கள் மழை வேண்டி கோவில்களில் சிறப்பு வழிபாடு செய்து வருகின்றனர். அதன்படி ஓசூர் முத்துராயன் ஜிபி பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் அப்பகுதியில் உள்ள வெயில் மாரியம்மனுக்கு வெயிலின் உக்கிரம் குறைந்து மழை பெய்ய வேண்டி பால்குடம் எடுத்து ஊர்வலகமாக வந்தனர். ஒவ்வொரு ஆண்டும் கோடைக்காலங்களில் வெயிலின் உக்கிரம் அதிகரிக்கும் போதும் மழை பெய்து விவசாயம் செழிக்க தங்கள் பகுதியில் உள்ள கன்னட மொழியில் பிசிலு என்றழைக்கப்படும் வெயில் மாரியம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர் போன்ற திரவியங்களைக் கொண்டு அபிஷேகம் செய்து அம்மனின் உக்கிரத்தை குறைப்போம். இதனையடுத்து வெயில் குறைந்து மழை பெய்யும் என்பது எங்களது நம்பிக்கை. அதேபோல் நிகழாண்டும் வெயிலின் உக்கிரம் குறைய பிசிலு மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டேனோம் என்று அப்பகுதி பொதுமக்கள் கூறினர்.
கோவிஷீல்டு கரோனா தடுப்பூசியால் அரிதாக சில பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதனை உருவாக்கிய ஆஸ்ட்ரஜெனக்கா நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரிட்டன் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கோவிஷீல்டு பாதிப்புகள் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஸ்ட்ராஜெனக்கா நிறுவனம் சமர்ப்பித்த ஆவணத்தில் கோவிஷீல்டு தடுப்பூசியால் அரிதாக இரத்தம் உறைதல், இரத்தத் தட்டுக்களின் பிளேட்லெட் அளவு குறைதல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதை அந்த செய்தி மேற்கோள் காட்டியுள்ளது. பிரிட்டனில் மட்டும் ஆஸ்ட்ராஜெனக்கா நிறுவனம் மீது பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. அதன் கோவிஷீல்டு தடுப்பூசியால் உயிரிழப்புகள், தீவிர பாதிப்புகள் ஏற்பட்டதாக ஐம்பத்தொன்று வழக்குகள் விசாரணையில் உள்ளன. நூறு மில்லியன் பவுண்ட் அளவில் நிவாரணம் கோரி இந்த வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. ஆஸ்ட்ராஜெனக்காவின் இந்த ஒப்புதலால் கோவிஷீல்டு தடுப்பூசியால் பாதிக்கப்பட்டதாக கூறும் பலர் மற்றும் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பெரிய அளவில் இழப்பீடு வழங்கப்படுவதற்கான சூழல் உருவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது.
சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும் பழைய மற்றும் பயன்படுத்துவதற்கு தகுதியற்ற வாகனங்களை புழக்கத்திலிருந்து கட்டாயம் அகற்ற வேண்டும் என மாநிலங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், பஞ்சாப், கேரளா உள்ளிட்ட இருபத்தொன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்களை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகளை அறிவித்து ஊக்கமளித்து வருகின்றன.
இதுவரை சுமார் எழுபதாயிரம் பழைய வாகனங்கள் தாமாக முன்வந்து புழக்கத்திலிருந்து அகற்றப்பட்டுள்ளன. இருப்பினும் இவற்றில் பெரும்பாலானவை மத்திய அல்லது மாநில அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமானவை என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் மட்டுமே பத்து ஆண்டுகளுக்கு மேலான டீசல் வாகனங்களும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் வாகனங்களும் தாமாகவே பதிவு நீக்கம் செய்யப்பட்டு அவற்றை அழிப்பதற்கு மறுசுழற்சி ஆலைகளுக்கு அனுப்பப்பட்டு விடுகின்றன.
நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்துக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. ஆனால் புயல், மழை காரணமாக அக்டோபர் இருபதில் கப்பல் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மே பதிமூன்று இம் தேதி நாகை துறைமுகத்தில் இருந்து மீண்டும் இலங்கை காங்கேசன் துறைமுகத்துக்கு கப்பல் போக்குவரத்து தொடங்க உள்ளது. ஏற்கெனவே சிரியாபாணி என்ற கப்பல் இயக்கப்பட்ட நிலையில் தற்போது சிவகங்கை என்ற கப்பல் இயக்கப்பட உள்ளது. பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டுள்ள சிவகங்கை கப்பலில் நூற்று ஐம்பது இருக்கைகள் உள்ளன. கீழ்த்தளத்தில் உள்ள இருக்கைகளில் பயணிக்க ஐந்தாயிரம் ரூபாயும் மேல்தளத்தில் உள்ள சிறப்பு வகுப்பில் பயணிக்க ஏழாயிரம் ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்தமானில் தயாராகியுள்ள இந்த கப்பல் மே பத்து இம் தேதி நாகை துறைமுகம் வருகிறது. இதில் பயணிப்பதற்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது. இதில் பயணிக்க அதிகம் பேர் ஆர்வமாக முன்பதிவு செய்து வருகின்றனர் என்று கப்பல் நிறுவன நிர்வாக இயக்குனர் தெரிவித்துள்ளார்.
மீனவர்கள் பாரம்பரிய மீன்பிடி முறையில் இருந்து விடுபட்டு தடை செய்யப்பட்ட முறைகளில் அதிகளவில் மீன்பிடிப்பதால் கடலில் சூழலியல் மண்டலம் பாதிக்கப்பட்டு கடல் வளமும் அழிந்து வருகிறது. இந்நிலையில் கடலில் சூழலியல் மண்டலத்தை பாதிக்காமல் ஓலை வலை மூலம் மீன்பிடிக்கும் முறையை பாம்பனில் பாரம்பரிய மீனவர்கள் உயிர்ப்புடன் பின்பற்றி வருகின்றனர். தமிழர்களின் பாரம்பரிய மீன்பிடி முறைகளில் ஓலை வலை மீன்பிடி முறை முதன்மையானது. இந்த ஓலை வலை மீன்பிடி முறை இலங்கையிலும் தமிழகத்தின் சில பகுதிகளிலும் கேரளாவிலும் இன்றும் பின்பற்றப்படுகிறது. முதலில் கடற்கரையிலிருந்து கடலில் படகில் துடுப்பு போட்டு குறிப்பிட்ட தொலைவுக்குச் சென்று வலையை அமைக்கிறார்கள். பின்னர் வலையின் கயிற்றில் பனை ஓலைகளைக் கட்டி படகிலிருந்தோ அல்லது கரைக்கேயோ மீனவர்கள் இழுப்பார்கள். ஆட்களின் எண்ணிக்கைக்குத் தகுந்தவாறு கயிற்றின் நீளம் அதிகரித்துக் கொண்டே செல்லும். இந்த பனை ஓலையால் மீன்கள் ஈர்க்கப்பட்டு வலையில் சிக்கும். பிடிக்கிற மீன்கள் மூன்றாக பங்கு பிரித்துக் கொள்ளப்படும். வலைக்கும் படகுக்கும் ஒரு பங்கு, மற்ற இரண்டு பங்குகளை எத்தனை பேர் ஓலை வலையை இழுக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் சம பங்குகளாக பிரித்துக் கொடுக்கப்படும். மிகவும் பழமையான பாரம்பரியமான மீன்பிடி முறையாக இருப்பதால் ராமேசுவரம் வரும் சுற்றுலா பயணிகள் பாம்பனில் ஓலை வலை மீன்பிடியை ஆர்வமுடன் பார்த்துச் செல்கின்றனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு நூற்று பதினைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி மூவாயிரத்து எண்பது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு ஐம்பது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தாறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.